வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் ஸ்ரீ அரவிந்தர் சுடர். ஸ்ரீ அன்னையை நினைப்பவன் பக்தர், ஸ்ரீ அன்னையை மட்டும் நினைப்பவன் சாதகன், ஸ்ரீ அன்னையை தவிர வேறெதையும் நினைக்க முடியாதவன் சத்திய ஜீவியத்தை நோக்கி போகின்றவன். நினைவு முதிர்ந்து காட்சியாகி காட்சி வளர்ந்து ஜீவியமாகும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார், நான் சொல்வதை எவரும் கேட்பதில்லை என்பவர் பிறர் கேட்கக்கூடியதை சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். யோக சட்டப்படி பிறருக்கு நாமே எதையும் சொல்லக்கூடாது. அவர்களே கேட்டால் அவர் ஏற்கக்கூடியதை மட்டும் சொல்ல வேண்டும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒருத்தருக்கு அதை தெளிவுபடுத்தணும்னா திணிக்கக்கூடாது என்று சொல்கின்றார். வற்புறுத்தி அவங்கள கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்களா விரும்பி ஏற்றால் ஒழிய நாம் அவர்களிடம் எதுவும் சொல்லக்கூடாதான். அது மட்டும் இல்லை, எதை சொல்ல வேண்டுமோ அதை மட்டும் சொல்லிவிட்டு நாம் அமைதியாக இருப்பது நல்லது என்று சொல்லப்படுகின்றது. பூரண யோகம். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சுடர். பூரண யோகம் ஆத்மாவின் கர்மத்தை ஏற்கவில்லை. கடவுள் உலகை படைத்தார் என்பதை கடவுளே உலகமானார் என கூறுகிறது. ஆத்மாவை மனிதனின் சிறந்த பகுதியாக பூரண யோகம் நினைக்கவில்லை. பிரம்ம சிருஷ்டியன் வந்தவுடன் பெற்ற நிலை ஆத்மா என்பது. அவ்வாத்மா சிருஷ்டியுள் தன்னை மறைத்து பரிணாமத்தால் வளர்ந்து முடிவான கட்டத்தில் சத்திய ஜீவியம் ஆகிறது. மோட்சம் பெறுவது ஒரு ஆத்மா, அது பெற்ற ஆனந்தம், ஒரு ஆத்மா பெற்ற ஆனந்தம் சத்திய ஜீவியம். ஆன்மீக பரிணாமத்தால் அனைத்து ஆத்மாக்களையும் தன்னுட்கொண்டு சிருஷ்டியில் உள்ள அனைத்து ஆனந்தமும் ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவிக்கும் நிலைக்கு வருகிறது. உலகிலுள்ள எல்லா செல்வமும் எல்லா ஞானமும் எல்லா இன்பமும் ஒவ்வொரு ஆத்மாவும் முழுமையாக பெறும் நிலை இது. சிறப்பான பிரார்த்தனைனா எது தெரியுங்களா?
தினதோறும் நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்திக்கிறோம். தினதோறும் பிரார்த்தனை செய்யும் நேரம் காலையும் மாலையும். நம்ம எழுந்திரிச்சதும் எத்தனை வேலை இருந்தாலும் எப்போ மதர்கிட்ட போய் நம்ம பிரார்த்தனை செய்வோம், நம்மளோட பிரச்சனை எப்போ சொல்லுவோம் என்ற மனநிலை நம்ம வந்து ஊண்டுதல் கொடுக்கும். மாலை ஆனால் எப்போ மாலை வரும், எப்போ நமக்கு வந்து 5:30 5:30 மணி ஆகும், நம்ம போய் மதர்கிட்ட உட்காந்து பிரார்த்தனை சொல்லணும், மதர்கிட்ட பேசணும் என்ற எண்ணம் நமக்கு அதிகமாக இருந்தால் மனசில் உரிய மனநிலை இருக்கிறது என்று, அதன் பிரார்த்தனைக்கு உரிய மனநிலை அப்பொழுதுதான் இருக்கிறது என்று அது அர்த்தம். அதுவே பிரார்த்தனையின் சிறப்புக்குரிய அடையாளம் என்று சொல்லப்படுகின்றது. கெட்ட கனவு. நிறைய பேருக்கு தூங்கும் பொழுது அவங்க மனசை பொறுத்து அவங்களுக்கு வந்து கெட்ட கனவு வரும். அந்த கெட்ட கனவு வராமல் நம்ம நிம்மதியாக தூங்கணும்னா என்ன செய்ய வேண்டும்? காலையில் எழுந்ததும் அன்றிரவு நல்ல தூக்கம் வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்தனை வேண்டும். எனக்கு கெட்ட கனவே வரக்கூடாதுன்ட்டு. மாலையில் என்ன செய்யணும்? நம்ம குளிச்சுட்டு சுத்தமான துணியை அணிஞ்சிட்டு இரவில் படுக்கும் முன் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாயை வந்து நல்லா கொப்பளிச்சுட்டு படுத்தால் கெட்ட கனவுகள் நம் பிரார்த்தனை கெட்ட கனவு வந்தால் நாம் செய்யும் பிரார்த்தனை கெட்ட கனவு வராமல் தடுக்கும். நம்மை சுற்றி அமைதியால் ஆன கூண்டு ஒன்று கட்டிக்கொள்ளுதல் நல்லது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இதை சொன்னது வந்து ஸ்ரீ அன்னை தான். அதாவது நம்ம படுக்கும்போது மதர்கிட்ட எப்போவுமே சாதாரணமாக ஒருத்தர் நம்ம குடும்ப உறுப்பினர் வெளியே போனால் கூட ஸ்ரீ அன்னையின் சிம்பிள், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிம்பிளால் நம்ம சங்கு சக்கரம் மாதிரி அந்த நபரை சுற்றி நம்ம போட்டுக்கணும். மேலேருந்து கீழே, இல்லை கீழே இருந்து மேலே வர மாதிரி சங்கு சக்கரம் மாதிரி நம்ம கற்பனை செய்து கொண்டு அவங்கள வெளியே போயிட்டு வர அனுமதித்தால் அவங்களுக்கு வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானோட பாதுகாப்பில் அவங்க முழுமையாக வெளியில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த தான் அர்த்தம். அது போல தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, கெட்ட கனவு வந்தாலும் நாம் வந்து பிரார்த்தனை செய்து எனக்கு கெட்ட கனவு வரக்கூடாது, நான் வந்து நல்லா இரவு நேரம் உறங்கணும் அப்படின்னா அவங்க இந்த வழிமுறையை சொல்லியிருக்காங்க. குளிச்சுட்டு நல்ல சுத்தமான ஆடை உடுத்திட்டு மதர்கிட்டையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்டையும் இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுட்டு அடுத்து படுக்கிறதுக்கு முன்னாடி கை கால் வாயெல்லாம் கொப்பளிச்சுட்டு சாப்பிட்டு படுக்கும்போது கொப்பளிச்சுட்டு கை காலை அலம்பிட்டு நீங்கள் வந்து படுக்கும் பொழுது உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு கூண்டு போல் நீங்கள் அமைச்சுக்கிட்டு கற்பனை தான் அதை செய்து கொண்டு நீங்கள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட கனவும் வராது, நல்ல ஒரு உறக்கம் கிடைக்கும் என்று ஸ்ரீ அன்னையை சொல்லியிருக்காங்க.
ஒருவர் வந்து வீட்டில் உள்ள உறுப்பினர், முக்கிய உறுப்பினர் வந்து வெளியூர் பயணம் போகிறாங்க. எல்லாரும் முக்கிய உறுப்பினர் தான். யாராவது மகனோ மகளோ மருமகளோ கணவரோ அவங்க வெளியூருக்கு தனித்து போகும் பொழுது நீங்கள் அவங்க தனியாக போகிறதா நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்களோட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை துணைக்கு அனுப்புங்க. நீங்கள் கூட போங்கம்மா, அவங்க போகிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டு அவங்கள பத்திரமா என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருங்க. அவங்க வழி பயணத்தை நீங்கள் சிறப்பாக அமைச்சு கொடுப்பீங்கன்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு வழித்துணையாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூடவே போவாங்க. போகிற அந்த அவங்க எதை நோக்கி போகிறாங்களோ அந்த செயல் நல்லபடியாக முடிஞ்சு அவங்க நல்லபடியாக வீடு திரும்புவாங்க. இது வந்து உண்மையிலே வந்து அன்பர் பக்தர்கள் அன்பர்கள் வந்து இதை வந்து நிறைய பேர் இந்த வழிமுறையை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இது ஸ்ரீ அன்னையே நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து இருக்காரு. நானும் வந்து ரொம்ப வருட காலமாக அதை தான் செய்து கொண்டு இருக்கிறேன். அந்த மாதிரி போயிட்டு வரவங்களை பற்றி நம்ம எப்பவுமே கவலைப்பட வேண்டாம். எக்ஸாமுக்கு ஒரு குழந்தை எழுத போகுதுன்னா அவங்களோட பேனா, ரப்பரு, பென்சில் எல்லாத்தையுமே மதர்கிட்ட வச்சுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு 5 நிமிடம் மதர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போக சொல்லுங்க. அந்த குழந்தை படித்ததெல்லாம் ஞாபகமாக படிக்கணும், மறக்காமல் இருக்கணும். அந்த குழந்தை படித்த கொஸ்டினே வரணும்னு சொல்லிட்டு மதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்களும் பண்ணுங்க, அந்த குழந்தையும் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த குழந்தை நல்ல மதிப்பெண் எடுத்து நல்ல மார்க் எடுத்துட்டு வருவாங்க. இது வந்து உண்மையான நிபத்தமான உண்மை. உதவி அது வந்து பழைய கருத்து, தீட்சை பழைய மரபு. உதவியை ஸ்ரீ அன்னை தீட்சையாக பெற்றால் பெற்றவர் ஜீவன் பிரபஞ்ச ஜீவனாகும். ஸ்ரீ அன்னையின் அருளுக்கு கருவியாக இருந்தவர் பிரபஞ்சமாகிறார். ஸ்ரீ அன்னை பக்தி எண்ணத்தை நல்லெண்ணமாக்கும் மனிதனுக்கு பொதுவாக நல்ல நல்ல எண்ணம் இருப்பதில்லை என்பது மனித சுபாவத்தை அறிந்தவர் கூறுவார். எண்ணம் என்பதை கெட்ட எண்ணம் என்பது ஸ்ரீ அன்னை கூறுவது. நல்லெண்ணம் உள்ளவரும் உண்டு. அவருக்கு உதவி செய்யும் வாய்ப்பு நல்லெண்ணத்திற்கு சேவை செய்யும் வாய்ப்பாகும். இந்த சேவை பிரபஞ்ச லோகத்திற்கு உரியது. நல்லெண்ணம் உள்ள நல்லவருக்கு நாம் சேவை செய்வது பிரபஞ்ச லோகத்திற்குரிய கிருஷ்ண பரமாத்மா கூப்பிட்ட ஒரு பருக்கை அனைத்து அதிதிகளின் பசியை போக்கும். நல்லெண்ணம் உள்ளவர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு கிடைப்பதே அருள்தான். அவர் மனம் உவந்து பெற்ற ஒரு மணி அரிசி கொடுத்தவருக்கு ஒரு மூட்டை அரிசியை பெற்றுத் தரும் என்று சொல்லப்படுகின்றது.
ஸ்ரீ அன்னை மீது மேலிடும் பக்தி கொஞ்ச நேரத்தில் போய்விடும். மனிதன் மேல் எழும் ஆசை தணியாது. குடும்ப பாசம், பணத்தாசை, பதவி மோகம் போன்றவை தணியாத ஆசை. தணியாத ஆசை தீவிரமாவது. தன்னையே பூர்த்தி செய்யும் தன்மையுடையது. இவ்வாசையும் இருக்கையானது. இதனுள் உயர்ந்த பகுதியுண்டு. அன்பால் எழும் ஆசை கடமை பூர்த்தி செய்ய தேடும். பணம், சேவைக்கான பதவி ஆகியவை தாழ்ந்த ஆசையின் உயர்ந்த பகுதிகள். உயர்ந்த பகுதிகள் ஆசையை அழித்து ஸ்ரீ அன்னையை அடைய உதவும். அதை அடையும் பரமனுக்கு தோல்வி இல்லை. ஆசையை கடக்க முடியும். ஸ்ரீ அன்னை அனுதினமும் அவனளவில் பூரணமாக பலிப்பார். ஆசையை வேண்டாம் என்ற தெளிவும் முடிவும் வந்த பின் நடப்பவற்றை கவனித்தால் பழைய ஆசை, நெடுநாள் ஆசை, பால்ய ஆசை, நாம் அறியாத ஆசை வரிசையாக பூர்த்தியாவதை காணலாம். ஆசை அறவே அழிந்தால் ஆனந்தம் எழும் என்று சொல்லப்படுகின்றது. எதிர்காலம் எட்ட இருப்பதால் தூரத்து பார்வை தேவை. ஏற்றமிரு மிகு எதிர்காலம் வேண்டுவோர் நெடுநாளைய லட்சியங்களை கருத வேண்டும். நாம் ஒன்று செய்த பின் பலன் வேறாக வராது. இந்த பகுதியை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.